சோத்தை சூறையாடி பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்ததில்ல சோத்தை சூறையாடி. ஆனால் இப்போ சூறையாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க சோறை. அயோக்கிய ராஸ்கல்க. அந்த பய பக்தி எதுவுமே இல்லை, சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு வந்து இவங்க எல்லாமே நம்ம இந்தியாக்காரன் அந்த இவன் இவன் லொட்டுலூசுக்கு வந்தவன்ல 90% பேர் சூறையாடுறதுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. அதை பார்க்கையில ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. காரணம் என்னன்னா,
English, English.
30 video.
30 நாள் 30 வீடியோ.
30 video.
அன்புறவுகளே, 30 நாள் 30 வீடியோ, 9ஆம் நாள் வீடியோ. நம்ம இன்னையினுடைய இன்ஃபார்மரு நம்மளுடைய நண்பர் தான். நம்ம கம்பெனியில் தான் இருக்கார். நம்மளுடைய கம்பெனி தான் பின்னாடி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த கம்பெனியில் தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். நீ ஏன் அங்கே இங்கே சுற்றுற, இன்னும் நம்ம கம்பெனிக்கு ஏற்ற மாதிரியே இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாப்புல. அதே மாதிரி வியாழன் வெள்ளியில் அல்பேக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாப்புல. நம்ம அல்பேக்காக இல்லை, பட் நம்மளை மனுஷ மக்களை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இன்ஷால்லா என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம உள்ளே போய் பார்ப்போம். பட் இங்கே வந்து உட்கார வச்சு இஃப்தார் மட்டும்தான் கொடுப்பாங்க. இது பள்ளியில் ஒரு ப்ரைவேட்டு வீட்டில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நண்பர் சொன்னார். இன்ஷால்லா எப்படி செய்கிறாங்கன்னு உள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட கம்பெனிலேருந்து நிறையா பேர் போயிட்டாங்க முன்கூட்டியே, நம்மளும் போய் பார்ப்போம். அந்த வீடு தான் நம்ம வந்திருக்க வீடு. பட் வந்து சீக்கிரம் போகணும் அப்படின்னு 5:30 மணி ஆயிடுச்சு. 5:30 மணிக்கே நம்மளை நண்பர் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டார். இழுத்துட்டு வந்து உட்கார வைப்பாங்க லைனில். இதுதான் வீடு. இது ஒரு ஷேக்கு வீடு மாதிரி தான் இருக்குது. இது ஒரு பழைய வீடு, பழைய சேக்குடைய வீடு. அந்த வீட்டில் வந்து வாழை மரம் வச்சுருக்காங்க, பேரிச்சம்பழம் வச்சுருக்காங்க, நிறையா பூக்கன்கள் வச்சுருக்காங்க, மாமரம் வச்சுருக்காங்க. மாஷால்லா பார்க்கையில ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வீட்டில் தான் இந்த இஃப்தார் ரெடி பண்ணியிருக்காங்க.
இங்கே அமர்ந்திருக்கவங்க பூரா நம்ம கம்பெனி ஸ்டாஃப்ஸு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து நைட் டியூட்டி அப்படிங்கிறதுனால இங்கே வந்துடுறாங்க. இவங்க மட்டும் இல்லை, நான் எங்கள் கம்பெனி ஆள்கள் மட்டும் இல்லை, நிறையா பேர் உங்களை சார்ந்தவங்க வந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொன்றையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி இந்த சைக்கிளில் பார்ப்பீங்க, சைக்கிள்லேருந்து அங்கே வந்துடுவாங்க. ஒரு ஏகப்பட்ட 20-30 சைக்கிள் நிற்கிது. இந்த சைக்கிள்லாம் இங்கே வர்றவங்க பெரும்பாலானவங்க வந்து உழைப்பாளிகள். இந்த இஃப்தாருக்கு வந்து உழைப்பாளிகள் வரக்கூடியவங்க, எல்லா நாட்டுக்காரங்களும் வர்றாங்க. அவங்கள தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே மாதிரி இந்த இஃப்தார் வந்து மெயின் ரோட்ல இருக்கிறனால கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடியவங்க, மெடிக்கலில் வேலை செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய சூக்குகளில் வேலை செய்யக்கூடியவங்க எல்லாமே அடித்தட்டு மக்கள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க பூரா இங்கே வந்து வாங்குவாங்க, அதை வாங்குவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது 6 மணிக்கே கொடுத்து முடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு அவங்களே ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறாங்க, தண்ணி கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் லிபன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து இவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சர்வீஸ் செய்கிறாங்க.
خلاص انت نصيبي كده خلاص.
அதே மாதிரி உட்காராம லேட்டாக வர்றாங்கல்ல, அவங்களுக்காக அவங்க வரையில என்ட்ரன்ஸ்னே அவங்களுக்கு ஜூஸு, தண்ணீர், லெமன் கொடுத்து அவங்கள உட்கார வச்சிடுறாங்க. பட் இங்கே வந்து இங்கே நோன்பு திறக்கிற ஐடியாவில் யாருமே வரல, அது மாதிரி ப்ரிப்பரேஷன் தான் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து இஃப்தார் மட்டும் கொடுப்பாங்க. பட் இங்கே நோன்பு திறக்க முடியாது. 6 மணிக்கு முன்னாடியே எல்லாமே கொடுத்து காலி ஆக்கிடுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே வரையில ஆளுக்கு ஒரு கீஸ் கொண்டு வந்துருவாங்க. அதுக்குள்ள அவங்களுடைய லிபனு, தண்ணி, சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு எடுத்து போக மாதிரி ஒரு கீஸ் ப்ரிப்பரேஷனோட வந்துருவாங்க. இந்த வண்டியில தான் சாப்பாடு வருதான். அதுக்காக மக்கள்லாம் இந்த வண்டி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எப்படின்னா தள்ளு முள்ளுல தான் சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளுலாம் சொன்னாங்க. பட் இந்த நான் சொன்ன பிரமிடுக்காரங்க அடங்கவே மாட்டாங்க எங்கே போனாலும். இன்னும் என்ன நடக்க போகுது தெரியல, பார்ப்போம். அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து இது வரைக்கும் டீசெண்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த தள்ளும் இல்லை முள்ளும் இல்லை. பட் அவங்களாம் கரெக்டாக செய்கிறாங்க. இவங்க செய்ய விடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நம்மளால வேற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் சாப்பாடு கிடைச்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். பாதி பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கையிலேயே கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, ஏய் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயய்யோ கஷ்டமா இருக்கே.
சோத்தை சூறையாடி பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்ததில்ல சோத்தை சூறையாடி. ஆனால் இப்போ சூறையாடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க சோறை. அயோக்கிய ராஸ்கல்க. அந்த பயபக்தி எதுவுமே இல்லை, சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு வந்து இவங்க எல்லாமே நம்ம இந்தியாக்காரன் அந்த இவன் இவன் லொட்டுலூசுக்கு வந்தவன்ல 90% பேர் சூறையாடுறதுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. அதை பார்க்கையில ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. காரணம் என்னன்னா, எல்லாருக்கும் சாப்பாடு போக மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா ஒரு சாப்பாடு இருக்குதான். அவர் சொன்னாப்புல, நான் தனியாக போய் கேட்டேன். ஆனால் இவங்க இப்படி பண்றதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாப்புல. இங்கே இதை எடுத்து நடத்துறவர்.
நோன்பு முடிகிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து முடிச்சிட்டாங்க. இன்னும் நோன்பு ஆரம்பிக்கலை. அதுக்கு முன்னாடி சாப்பாடு கொடுக்குறதுக்கு மட்டும் இந்த வில்லாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தொழுறதுக்கெல்லாம் இந்த வில்லா ஏற்பாடு பண்ணலை. சாப்பாடு முடிஞ்சிச்சு. இப்போ வேறு இடத்துக்கெல்லாம் ரெடி ஆகி போயிட்டாங்க. அன்புறவுகளே, நம்மளும் எத்தனையோ விதமான இஃப்தாருக்கெல்லாம் போயிருக்கோம்ப்பா. ஆனால் இது மாதிரி ஒரு அடிபுடி இஃப்தார் பார்த்ததே இல்லை. மாஷால்லா, சாப்பாடு, அசீரு, ஜூஸு எல்லாமே இருந்துச்சு. ஏன் இப்படி பறக்கிறாங்க, ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு தெரியவே இல்லை. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், அந்த பிரமிட் நாட்டுக்காரங்க. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு வீடியோ பார்க்கையில தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சாப்பாடு இருக்குது, எல்லாரும் கொடுக்குறது தான் கொண்டு வந்திருக்காங்க. போட்டு பறக்கிறாங்க. ஏதோ ஒரு 10-15 மாதம் சாப்பிடாம கிடந்தா அடிச்சுக்குவாங்கல்ல, அப்படி போட்டு பறக்கிறாங்க வீணா போனவங்க. சார், அதை பார்க்கையில மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன இவங்க இன்னும் காட்டுவாசியாகவே இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆதங்கம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாவுக்கு. இன்னொரு விஷயம், இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, இஃப்தார் வந்து இங்கே ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏற்பாடு பண்ணி இங்கே தொழுகை கிடையாது. இது வந்து ஒரு பில்டிங், ஒரு ஷேக்குடைய பில்டிங்கில் இஃப்தார் பண்ணியிருக்காங்க. அந்த இஃப்தாருக்குரிய ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க, முறைப்படி செய்கிறாங்க. பட் வர்ற ஆளுக்கு தான் முறை இல்லாமல் இருக்குது. செஞ்சு இஃப்தாருக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்து முடிச்சிடுறாங்க. நீங்கள் போய் வீட்டில் சாப்பிட்டுக்குங்க, இல்லை வேறு எங்கேயாவது போய் சாப்பிட்டுக்குங்க அப்படிங்கிற மாதிரி இஃப்தாரை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே முடிச்சிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நோன்பு திறக்க இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்குது. மணி 6:10 ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் நோன்பு திறப்போம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்ட்டு ஒரு நியத்தில் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், 9வது நோன்பு அல்லாஹ்வை கொண்டு 30 நாள் 30 வீடியோனுடைய 9வது நோன்பு அடிப்புடி தகராறில் அடிப்புடியோடு முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எல்லோரும் கிடச்சி, நம்ம கிடச்சி அல்ஹம்துலில்லாஹ். ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரமலான் மாசத்துல எல்லாருமே நன்மையை தேடி அலைவாங்கல்ல, அந்த சின்ன பிள்ளையும் பாருங்க நன்மையை தேடி அலையுது. அவங்க பேரண்ட்ஸோட வந்து நோம்பாளிகளுக்கு நோன்பு கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்க்கல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அன்புறவுகளே, இன்றைக்கி நம்ம மட்டும்தான் நோன்பு திறக்க போகிறோம். ரூமில் அங்கே நோன்பு திறக்கக்கூடிய ஏற்பாடுகள் அங்கே சரியாக இல்லை அப்படிங்கிறனால அதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நோன்பு திறக்க போகிறோம் வாங்க சொல்லிட்டாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் நோன்பு திறக்கையில் இதுதான் என்னுடைய வலது கை, இது என்னுடைய இடது கை, ஓகேயா? ஆனால் ஃப்ரண்ட்டு கேமராவில் நீங்கள் பார்க்கையில இப்படி உல்ட்டாவாக தெரியும், ஓகேயா? நிறையா நண்பர்கள், நிறையா சகோதரர்கள் என்ன சொல்றீங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் இடது கையில குடிக்கிறீங்க, இடது கையிலே குடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. இது இடது கை, உங்களுக்கு இது ஃப்ரண்ட் கேமரானால இது உங்களுக்கு வலது கையாக தெரியும். ஆனால் இது எனக்கு வலது கை. நான் வலது கையில் தான் நோன்பு திறப்பேன், அதுவும் பிஸ்மில்லா சொல்லி தான் திறப்பேன். இதில் யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். இது நிறைய பேருடைய சந்தேகமாகவே இருந்துச்சு, அதை கிளியர் பண்ணணும்ல, அதுக்காக தான் இந்த பதிவு. அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு 9 நோன்பு கட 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 கடன்னு போயிடுச்சு. முதல் 10 முடிய போகுது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லாருக்கும் இந்த மாதத்தை அருள் வளம் பொருந்திய மாதமாக ஆக்கி அருளட்டும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் எனக்காகவும் துவா செய்யுங்க, எல்லாருக்காகவும் நானும் துவா செய்கிறேன். ரொம்ப சந்தோஷம், நம்மளுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுறீங்க எல்லாருமே, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் 2-3 அமைப்புலேருந்து நேரடியாகவே என்னை கூப்பிட்டாங்க, இன்வைட் பண்ணாங்க. அது எனக்கு அதோட பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை இந்த வீடியோ வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய மேலும் இன்ஷா அல்லாஹ் மக்கா மதினா ஜியாரத்தினுடைய வீடியோக்கெல்லாம் அடுத்தடுத்து நம்ம போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.